யூடியூபில் ஆபாச வீடியோ இருப்பதாக மிரட்டி இளம்பெண்ணிடம் பணம் பறித்த போலி போலீஸ் எஸ்ஐயை போலீசார் தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய இளம்பெண் ஒருவர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள மகளிர் விடுதியில் தங்கி தனியார் கொரியர் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அந்த பெண்ணிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு பேசிய அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தான் காவல் உதவி ஆய்வாளர் என்றும் உன்னுடைய ஆபாச வீடியோ ஒன்று யூடியூபில் உள்ளதாகவும் தெரிவித்தார். அந்த ஆபாச வீடியோவை நீக்க பத்தாயிரம் பணம் வேண்டும் எனவும் மிரட்டல் விடுத்தார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் பயந்து போய் ஆறாயிரத்து ஐநூறு ரூபாயை அனுப்பி வைத்தார். பின்னர் அந்த இளம்பெண்ணின் தந்தையையும் தொடர்பு கொண்டு உன் மகளின் ஆபாச வீடியோவை நீக்க ஒரு லட்சம் ரூபாய் தர வேண்டும் என கேட்டு மிரட்டியுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் எதிரே பேசியது போலி காவல் உதவி ஆய்வாளர் என்பது தெரியவந்தது. தொடர்ந்து அந்த நபரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.